ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அந்த டைட்டில் பார்த்தே கூட நம்ம வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. நம்ம வந்து பெண்கள் வந்து metti அணியும் முறை எப்படிலாம் செய்யணும், ஓகேங்களா? இது நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம அழகுக்கு தான் நம்ம metti போடணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சி எல்லா விரல்களையும் மெட்டிலாம் போடுவாங்க. ஸோ நம்ம எந்த மாதிரிலாம் metti போடணும், எப்படி metti போடாமல் இருக்கக்கூடாதா, என்ன ஏதுன்ட்டு தெள்ள தெளிவாக நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அப்படின்னு சொல்லுவாங்களா? எதனால் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மி மிதித்து நம்மளுக்கு அருந்ததி, அதாவது மெட்டியை தான் நம்ம வந்து அப்படி சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த metti வந்து எல்லா பெண்களுக்கும் கல்யாணத்துக்கு அப்புறமா கொடுக்கக்கூடிய ஒரு புது புதுவிதமான உறவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? இது சில பேர் வந்து காலுக்கு அழகு சேர்க்குற விதமாக நம்ம வந்து காலில் வந்து ஒரு மூணு விரல் நாலு விரல் அந்தமாரி வந்து நிறைய பேர் போடுவாங்க. ஸோ அந்தமாரி போடவே கூடாது. நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா, நம்ம எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நம்ம metti மட்டும் வெள்ளியில் தாங்க போடணும், தங்கத்தால் போடவே கூடாது. இந்த metti வந்து நம்ம போட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த metti sound தே metti sound கேட்க கேட்க நம்மளுடைய கணவருடைய ஆயுள் வந்து அதிகரிக்கும், நம்ம வீட்லேயே செல்வ செழிப்பும் அதிகமாகும், ஓகேங்களா? அதனால தான் நம்ம metti போடுறோம். சில பேர் பார்த்திங்கன்னா metti வந்து எப்படி தான் நாலு அஞ்சு வரலையும் போட்டுக்குவாங்க. இது பார்த்தீங்கன்னா metti எப்போ போ எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கட்டை விரலுக்கு அடுத்த விரல் இருக்கு இல்லைங்களா, அந்த விரலை தாங்க நம்ம போடணும், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த விரலை நம்மளுக்கு போடும்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கர்ப்பப்பையோடைய நரம்பு வந்து அந்த வழியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கர்ப்பப்பையும் ஸ்ட்ராங்காக கிடைக்கும், ஓகேங்களா? ஒவ்வொரு பெண்களும் இந்தமாரி metti வந்து அணியணும். சில பேர் பார்த்தீங்கன்னா metti அணியும் போது நம்ம விரலையோட நுனியிலையும் சரி இல்லை அடியிலையும் சரி அந்தமாரி metti அணிவாங்க. ஸோ அந்தமாரி போடவே கூடாது, ஓகேங்களா? விரலுக்கு நடுவில் அந்த சைடு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய metti வந்து நல்லா இருக்கும், நம்ம கணவருக்கும் ஆயுள் நீடிக்கும், செல்வ செழிப்பும் நல்லா இருக்கும். நம்ம metti வந்து தேய தேய ரொம்ப தேய விடக்கூடாது. ரொம்ப தேஞ்சாலும் அந்த மெட்டியை வந்து போட்டு வேறு மெட்டியை புதுசாக நம்ம வாங்கிக்கணுங்க. நம்ம ரொம்ப தேஞ்சு போயிருந்தால் நம்மளுக்கு கணவருக்கு ஆயுள் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம கணவருடைய ஆயுள் நீடிக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ மெட்டியை பற்றி இவ்வளோ தூரம் பயமுறுத்துறீங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். metti வந்து பெண்களை எப்போதுமே அணிந்திருக்கும். எக்காரணம் கொண்டு நம்ம வந்து அவுத்து வச்சுக்கிட்டு மறுவேலை பார்க்குறதே அந்தமாரி வேலையே இருக்கக்கூடாது, ஓகேங்களா?
கண்டிப்பாக நம்ம metti வந்து அணியிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கணவருடைய ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா metti எந்நேரமும் அணிந்திருக்கணும். அதுவும் ஒரு விரல அணியிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இது போல் வீடியோக்களும் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் போடப்படும். Thank you.